மிக கிட்டிய காலத்தில் இலங்கை ஒரு மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க வாய்ப்பையும் கொண்டிருக்கின்றது. அல்லது ஒரு மிகப்பெரிய புவிநடுக்க நிகழ்வு இலங்கையில் எண்ணுக்கணக்கான உயிர்களை பலியெடுக்கின்ற நிகழ்வும் இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையில் இலங்கைக்கு கீழாக அல்லது இலங்கைக்கு அண்மித்த இந்திய கவசத்தகட்டோடு சேர்ந்த பகுதிகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டே வருகின்றன.
இலங்கையானது மீண்டும் ஒரு பேரழிவை நோக்கி நகர்கின்றது. அதுவும் புயலை விட மிக ஆபத்தான பேரழிவு, அதுவும் புவிநடுக்கம் ஏற்பட போகின்றது, புவி அதிர்ச்சி இலங்கையிலே ஏற்பட போகின்றது என்ற அடிப்படையிலே ஒரு நாட்களாகவே ஒரு செய்தி ஒன்று அல்லது ஒரு நாட்களாகவே இப்போது சமூக வலைத்தளங்களிலே யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறையினுடைய தலைவரும் பேராசிரியருமான பிரதீப்ராஜ் ஆசிரியர் அவர்களுடைய அந்த கருத்தானதான் இப்போது தீயாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. இவர் கணித்த அத்தனை விடயங்களுமே நடைபெற்றிருக்கின்றது தான் மிக முக்கியமான விடயம். அதிலும் 130 ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கையிலே மிக பெரும் பேரழிவை ஏற்படுத்த போகின்றது இந்த புயல் என்று சொல்லியிருந்ததும் இதே நபர்தான். அதே அவருடைய கருத்து தான் இப்போது இலங்கையிலே ஒரு பேரழிவு, குறிப்பாக புவிநடுக்கம் ஏற்படலாம் என்ற எச்சரிக்கையானது இப்போது மிக பெரும் அச்ச நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது சொல்ல வேண்டும். அத்தோடு விமல் வீரவன்ச தலைமறைவாகிவிட்டார், எங்கே என்று தெரியாத நிலை காணப்படுவதாகவும் விமல் வீரவன்சவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வரும்படியும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட வேளையிலே தான் விமல் வீரவன்ச அவருடைய வீடுகளிலே இல்லையாம் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் இந்த இலங்கையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் அதுக்கு மீண்டும் கட்டியெழுப்புதல் என்ற செயல் திட்டத்தினூடாக 10 பில்லியன்கள் வரையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிவாரணங்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நிதி ஒதுக்கீடுகள் இடம்பெறும் என்பதையும் அரச தரப்பு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது இலங்கையிலே மீண்டும் ஒரு பேரழிவு என்ற விடயமானது தீயாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. ஓரிரு நாட்களாக சமூக வலைத்தளங்களை நாங்கள் தட்டுகின்ற போது யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறையினுடைய பேராசிரியரான நாகமுத்து பிரதீப்ராஜ் ஆசிரியர் அவர்களுடைய அந்த நேர்காணலானது தீவிர பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கின்றது. நானும் இவருடைய மாணவர் என்பதிலே மிக மிக பெருமை கொள்கின்றேன். காரணம், அவரிடம் படிக்கின்ற காலத்திலும் அவர் குறிப்பிடுகின்ற விடயங்கள் துல்லியமானதாகவே இருக்கும். அதாவது வழித்திணிவு ஒன்று யாழ்ப்பாணம், அதாவது இலங்கையின் குறிப்பிட்ட பகுதியிலே மையம் கொண்டிருக்கின்றது, இந்த நாள் தொடக்கம் இந்த நாள் வரையிலே மழை கட்டாயம் கிடைக்கும் என்று சொன்னார் என்றால் நிச்சயமாக அந்த பகுதியிலே மழை கிடைத்தே ஆகும். அவர் சொல்கின்றதற்கு கிட்டத்தட்ட சரிக்கு சமனாக இருக்கும். அந்த அளவுக்கு சில விடயங்களை துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். எனவே அவர்தான் இந்த டித்வா புயல் ஏற்படுவதற்கு முன்னரும் ஒரு எச்சரிக்கை ஒன்றையே வெளிப்படுத்தி இருந்தார். குறிப்பாக 30 ஆண்டுகளுக்கு 130 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு மிக பெரும் புயல் ஒன்று உருவாகி வருகின்றது, இது இலங்கையிலே மிக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் என்று சொல்லியிருந்தார். இவருடைய கருத்துக்கிணங்கத்தான் யாழ்ப்பாணத்துடைய மாவட்ட செயலகத்திலே கூட இந்த இடர் மீட்பு தொடர்பாக இடர் மீட்பு தொடர்பாக பல கருத்து, அதாவது பல சந்திப்புகளும் இடம்பெற்று இதிலிருந்து எப்படி மீள்வது அல்லது இதிலிருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலாம் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடலிலே பிரதீப்ராஜ் ஆசிரியர் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஆனால் இது தொடர்பாக தென்னிலங்கையிலிருந்து அந்த அளவுக்கு அழுத்தமான அல்லது இலங்கையுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் கூடி அந்த அளவுக்கு அழுத்தமான ஒரு செய்தியை, இந்த அளவுக்கு அழிவு வரும் என்ற செய்தியை வெளியிடவில்லை. ஆனால் இதனை துல்லியமாக கணித்து தெரிவித்திருந்தவர் தான் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறையினுடைய பேராசிரியரான பிரதீப் ராஜா ஆசிரியர். எனவே அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் நடந்தது. இலங்கையிலே மிக பெரும் பேரழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. இதுவரை காலமும் மலையகம் சந்தித்திராத ஒரு மிக பெரும் பேரழிவை நிகழ்த்தி சென்றிருக்கின்றது. 215 இடங்களிலே மலையகத்திலே மாத்திரம் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே மிக பெரும் அழிவுகள் இதுவரையிலே 481 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 18 லட்சம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டாலும் உண்மையான உயிரிழப்பு எண்ணிக்கை 1000 கடந்திருக்கும் என்பதுதான் உண்மையான நிலவரம். காரணம், இன்னும் உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டுக் கொண்டேதான் இருக்கின்றது. அதுவும் இந்த ரம்புக்கெல போன்ற பகுதிகளெல்லாம் ஊரே மண்ணோடு போன சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அங்கே ஊரே இல்லை, எல்லாமே மண்ணுக்கு கீழே புதைந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அதனை முன்கூட்டியே கணித்து சொல்லியிருந்தவர் தான் பிரதீப் ராஜா ஆசிரியர். எனவே அவர் இப்போது மீண்டும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அது இப்போது சமூக வலைத்தளங்களை தீயாக பரவ ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இலங்கையிலே ஒரு புவி அதிர்ச்சி ஏற்படலாம் அல்லது புவி நடுக்கம் ஏற்படலாம் என்ற தகவலை தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு பெரிய அளவிலே, சக்தி வாய்ந்த அளவிலே இது இடம்பெறலாம் என்றும் இதனால் மிக பெரும் அழிவுகள் ஏற்பட போகின்றது என்பதை இப்போது முன்கூட்டியே தெரிவித்திருக்கின்றார். இதற்கு காரணத்தையும் அவர் ஒப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். அதாவது இலங்கையை சூழ உள்ள பகுதிகளிலே சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருகின்றது. இது இந்திய தகடு, அதாவது இந்திய தகட்டிலே ஏற்படுகின்ற மிக பெரும் மாற்றங்களால் தான் இந்த சிறிய அளவிலான இந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருகின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த நிலநடுக்கங்கள் என்றோ ஒரு நாள் மிக பெரும் நில அதிர்ச்சியை அல்லது நிலநடுக்கத்தை உருவாக்கலாம் என்பதையும் துல்லியமாக இப்போது சொல்லியிருக்கின்றார். எனவே இதையும் அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கின்றார். எனவே இவருடைய இந்த கருத்தும் இதற்கு முன்னர் குறிப்பிட்ட கருத்துக்கள் சரியாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கருத்தும் அவருடைய கணிப்பிலே சரியானதாக இருக்கும் பட்சத்திலே இலங்கையிலே ஒரு மிக பெரும் புவிநடுக்கம் ஏற்பட இருக்கின்றது என்பதுதான், புவி அதிர்ச்சி ஒன்று ஏற்பட இருக்கின்றது என்பதுதான் இவர் குறிப்பிட்டிருக்கின்ற கருத்தாக இருக்கின்றது. எனவே இதனை கருத்திலே கொண்டு செயற்படுங்கள் மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் என்ற அடிப்படையில் அவருடைய அந்த எச்சரிக்கை பதிவானது இப்போது தீவிர பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கின்றது. எனவே சமூக வலைத்தளங்களிலே அவர் சொல்வதை கேட்டு, அதாவது அவர் சொல்வதை கேட்டு இது நடக்கின்றது என்று சொல்வதை நான் நேரிலே அவருடைய மாணவர் என்ற அடிப்படையிலே சொல்கிறேன். அவர் பல விடயங்களை துல்லியமாகவே கணித்து சொல்லக்கூடிய திறன் கொண்டவர். காரணம், அந்த அளவுக்கு வானிலை சார்ந்த அவதானிப்புகளிலே மிக மிக தேர்ச்சி பெற்ற ஒருவராகவே இருக்கின்றார். எனவே அவருடைய கருத்தும் தீவிர பேசுபொருளாக மாறுகின்றது. இந்த விடயத்தை அரசு கவனத்திலே எடுத்தால் உண்மையிலேயே சிறப்பாகவே இருக்கும். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்றால் விமல் வீரவம்ச தொடர்பான செய்தி. குறிப்பாக விமல் வீரவம்ச மஹிந்த ராஜபக்ச காலத்திலே ஒரு அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டங்களிலே மஹிந்த ராஜபக்ச இந்த அமைச்சு பதவிகளுக்கு வழங்கிய வாகனங்கள், அதாவது மஹிந்த ராஜபக்ச காலத்தில் இந்த அமைச்சர்கள் எல்லாம் கள்ள வேலை செய்தார்கள் என்று தெரியும். விமல் வீரவம்சமும் கள்ள வேலை செய்திருக்கின்றார். குறிப்பாக 50 வரையிலான வாகனங்களை தன்னுடைய சொந்த தேவைக்கு பயன்படுத்தி இருக்கின்றாராம். தன்னுடைய சொந்த தேவை எங்கு செல்வதென்றாலும் அரச வாகனத்திலே தான் பயணித்திருக்கின்றாராம். இதனால் மிக பெரும் நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது அரசாங்கத்திற்கு என்ற அடிப்படையிலே இவர் கடந்த 2017 கைது செய்யப்பட்டு 3 மாதங்கள் சிறை வைக்கப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டு அந்த வழக்கு தொடர்ச்சியாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வழக்கில் இவர் பல நாட்களாக முன்னிலையாகவில்லையாம் அந்த வழக்கு தொடர்பான விசாரணை. இதனால் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இவருக்கு பிடியாணை பிறப்பித்திருந்தது. உடனடியாக விமல் வீரவம்சவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்துங்கள் என்று. ஆனால் விமல் வீரவம்சவை குற்ற புலனாய்வு திணைக்களம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தேடிச் செல்கின்ற போது விமல் வீரவன்ச எங்கேயும் இல்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. தென்னிலங்கை புலனாய்வு செய்திகளை வெளியிடுகின்ற ஒரு ஊடகம் தான் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இது தொடர்பாக போலீஸ் திணைக்களமோ குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவோ விமல் வீரவன்சவை காணவில்லை என்ற செய்தியை வெளியிடவில்லை. மாறாக தென்னிலங்கையிலே இருக்கின்ற நம்பகத்தன்மை வாய்ந்த புலனாய்வு செய்திகளை வெளியிடுகின்ற ஊடகம் தெரிவித்திருக்கின்ற விடயமானது, விமல் வீரவன்சவுக்கு சொந்தமான வீடுகளிலே தேடிவிட்டார்களாம், கட்சி அலுவலகத்திலே தேடிவிட்டார்களாம், வீட்டை சூழ உள்ள அயலட்டைகளிலே இருக்கின்றவர்களிடம் கேட்டு விட்டார்களாம். ஆனால் விமல் வீரவன்ச எங்கே என்று தெரியாது. எனவே விமல் வீரவன்சவை இப்போது துரிதமாக தேடி வருகின்றார்கள். ஒருவேளை வெள்ளத்தோடு வெள்ளமாக காணாமல் போய்விட்டார் தெரியவில்லை விமல் வீரவன்ச. எனவே விமல் வீரவன்சவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்துவதற்காக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவும் தீவிர தேடுதல்களை மேற்கொண்டு வருகின்றது. ஆனால் விமல் வீரவன்ச எங்கும் இல்லை என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது நாளை அல்லது நாளை மறுதினம் விமல் வீரவன்ச சரணடையலாம் அல்லது விமல் வீரவன்சவை போலீசார் கைது செய்யலாம் என்பதுதான் இருக்கின்ற தகவலாக இருக்கிறது. அநேகமாக அவருடைய சட்டத்தரணிகளூடாக விமல் வீரவன்ச நீதிமன்றத்திலே சரணடைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்கின்றது. ஆனால் அதுவரையிலே போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு தேடி வருகின்றார்கள். அவர் காணாமல் போயிருக்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் சிக்குவாரா என்பதை. அதோடு இந்த இடர் நிலைகள் இப்போது இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மிக மோசமான அழிவுகள் காரணமாக இலங்கையிலே மிக மோசமான அழிவு என்று சொன்னால் அது ஒரு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மலையகத்திலே அந்த அளவுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயம். மலையக சகோதரர்களோடு பேசுகின்ற போது அவர்களிடம் சொன்ன விடயம், ஏன் மண் சரிவு ஏற்படும் என்று தெரியாதா, அங்கே மண் சரிவு வழமைதானே என்று கேட்கின்ற போது அவர்கள் சொல்கின்ற விடயம், இங்கே மண் சரிவு ஏற்படும், மண் சரிவு அபாயம் இருக்கின்ற இடங்கள் பல இருக்கின்றது, மண் சரிவு ஏற்படுவது இங்கே ஒரு சில இடங்களிலே வழமைதான், ஆனால் எல்லா இடமும் அப்படி நடைபெறுவதில்லை. கிட்டத்தட்ட 80 வருடங்களாக அப்படி, 50 வருடங்களாக அப்படி நடைபெற்றது. அதாவது இப்போ இவ்வாறான ஒரு மண் சரிவை மலையகம் எதிர்கொண்டதில்லை என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். குறிப்பாக மண் சரிவுகள் இடம்பெறுகின்ற அபாயமான பிரதேசங்களிலே மண் சரிவு இடம்பெறுவது வழமை, அல்லது ஏதோ ஓரிரு இடங்களிலே இந்த பருவமழையோ அல்லது புயல் காலங்களிலே திடீரென மண் சரிவு ஏற்பட்டு உயிரிழப்புகள் இடம்பெறும். ஆனால் இம்முறை மாத்திரம்தான், அதுவும் இந்த டிட்வா புயலினுடைய தாக்கம் தான் மிக மிக பெரும் கோரதாண்டவம் ஆடி இருக்கின்றது. மலையகம் முழுவதும் 215 இடங்களிலே மண் சரிவு ஏற்பட்டிருக்கின்றது வெறும் 3 நாட்கள் என்பதுதான் மிக பெரும் அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தி. அதிலும் மிக மிக முக்கியமான செய்தி, மண் சரிந்து மண் வழுக்குகை ஏற்பட்டு வருகின்றது ஒரு புறம், ஆனால் பாறைகள் சரிந்து பாறைகள் பிளவுபட்டிருக்கின்றது என்பதுதான். இது எதற்காக அல்லது வெறுமனே மழையினால் ஏற்பட்ட தாக்கம் தானா என்ற அடிப்படையிலே இப்போது கேள்விகள் எழுப்பப்படுகின்றது. குறிப்பாக பாறை, அதாவது மண் சரிந்து அல்லது மண் வழுக்குகை ஏற்பட்டு மண் சரிவுகள் ஏற்படுவது வழமை அல்லது இடம்பெறுகின்ற ஒன்றுதான். ஆனால் இந்த அளவிற்கு மலையகத்திலே ஏற்பட்டதில்லை என்பதுதான் அவர்கள் சொல்கின்ற விடயம். அதோடு ஒரு செய்தி ஒன்றிலே பார்த்திருந்தேன், ஒரு ஊடகத்தில் வந்த செய்தியிலே ஒரு முதியவர் சொல்கின்றார், தான் சிறுவனாக இருந்த போதுதான் இப்படியான அழிவுகளை தான் நேரிலே பார்த்தேன் என்றும், கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாக, தனக்கு 80 வயதாகுகின்றது, 50 வருடங்களுக்கு மேலாக இப்படியான ஒரு அழிவை நாங்கள் கண்ணால் கண்டதே இல்லை, இந்த முறைதான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம் என்று. அதுவும் இந்த ரம்புக்கல் என்று சொல்லப்படுகின்ற கிராமம், அதுவும் வாழையடி வாழையாக அங்கே மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த கிராமம் முற்றுமுழுதாக அழிந்து போனது என்பது கூட யாராலும் எதிர்பார்க்க முடியாத விடயமாக இருக்கின்றது. எனவே இதுவரையிலே 481 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் இந்த மண் சரிவுகளினால். மண் சரிவு மாத்திரமல்ல, பாறைகள் பிளந்திருக்கின்றது, மலை பாறைகள் பிளவடைந்திருக்கின்றது, வீதிகள் எல்லாம் இரண்டாக பிளந்து போயிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். மண் சரிகின்றது ஒரு புறம், பாறைகளை இரண்டாக பிளக்க வேண்டும் என்ற ஒரு கேள்விகளும் தீவிரமாக எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இப்போது மலையகம் மிக மோசமான பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றது. மலையகத்திலே மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது, உடல்களும் தோண்டி எடுக்கப்பட்டு வருகின்றது. உயிரிழப்பு எண்ணிக்கை 481 இருந்தாலும் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்ற செய்திதான் இப்போது மேலும் கவலையை ஏற்படுத்தி வருகின்றது. அத்தோடு இனி வருகின்ற நாட்களிலும் மழை மிக தீவிரம் அடைய போகின்றது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. பருவமழை இன்று மாலை தொடங்கி 3 நாட்களுக்குள் பருவமழை தீவிரம் அடையலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போது சொல்லப்படுகின்ற விடயம், இந்த மலையக பகுதியிலே மண் சரிந்து கொண்டே இருக்கின்றதாம். அதாவது மண் சரிந்து கொண்டு, மண் சழிந்து, அதாவது சரிந்து என்றால் அதிகமான மழை சேறு போன்ற தன்மை இருந்தால் மண் சரிந்து கொண்டே இருக்கும். அந்த மண் சரிந்து கொண்டே இருக்கின்றது. ஒருவேளை தொடர்ச்சியான மழை கிடைத்தால் நிச்சயமாக மேலும் பல பகுதிகளிலே மண் சரிவு ஏற்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கிணங்க இப்போது அரசு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். இந்த பாதுகாப்பான முகாம்களிலே வைக்கப்பட்டிருக்கின்றவர்களை மீள் குடியேற்றுவது அல்லது மீள் குடியமர்த்துவது என்ற விடயத்தை தவிர்த்து இடம்பெயர்ந்திருப்பவர்களை குறிப்பாக அவர்களை பாதுகாப்பான இடத்துக்கு நகர்த்துதல் அல்லது பாதுகாப்பான இடத்திலே குடியமர்த்துதல் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்கின்றோம் என்பதை பாராளுமன்றத்துக்குள்ளே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது உண்மையிலே சிறப்பாக இருக்கும். காரணம், அவர்களுடைய இடத்திலே மீண்டும் கொண்டு போய் அவர்களை குறுகிய இந்த பருவமழை காலங்களை குடியமர்த்துகின்ற போது நிச்சயமாக மண் சரிவுகள் ஏற்படலாம். அதனால் அவர்களை வேறு, அதாவது பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு இலங்கைக்கு இப்போது ஜனாதிபதி குறிப்பிட்ட விடயம், 10 பில்லியன் வரையிலே இப்போது இந்த இடர் நிலைகளுக்கும் மீட்பு பணிகளுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 10 பில்லியன்கள் வரையிலே ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் பணம் ஒதுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட, இந்த மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்கு, இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். யாழ்ப்பாணத்திலே சென்ற ஒரு சமூக வலைத்தள நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்ட விடயம், அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் வீடுடைந்தவர்களுக்கெல்லாம் 25,000 ரூபாய் தான் கொடுத்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். அது அந்த விடயம் அல்ல, மாறாக வெள்ளத்தால் அந்த வீடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது மண் சரிவினால் அந்த வீடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பகுதிகளை சுத்தம் செய்வதற்கு வெறும் 10,000 தொடக்கம் 25,000 ரூபாய்களிலே முதல் கட்டமாக வழங்கப்படும். அதன் பின்னர் அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பீடுகளை பொறுத்துத்தான் அவர்களுக்கு நிதி வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இதனை தவறாக இப்போது அவர் குறிப்பிட்ட விடயம் தவறாக புரிதலை ஏற்படுத்துகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அரசு முழுவதுமே அவர்களுக்கு 25,000 ரூபாய் என்று குறிப்பிடவில்லை. மாறாக வீட்டை சுத்தப்படுத்துவதற்கு, குறிப்பாக கொழும்பினுடைய பல பகுதிகளிலே வெள்ளம் தங்கியிருந்தது. மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை போன்ற இடங்களே கடுமையான வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருந்தது. மன்னார், அதே போன்று யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா போன்ற இடங்கள் கடுமையான வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருந்தது. மலையகத்தினுடைய பெருவாரியான பகுதிகள் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட பகுதிகள், மண் சரிவிலே பாதிக்கப்பட்ட பகுதிகளை சுத்தம் செய்வதற்காகத்தான் அந்த நிதி ஒதுக்கீடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு 2 லட்சம் வரையிலான பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு 25,000 ரூபாய் கொடுப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நிதி ஒதுக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக யாழ்ப்பாணம், அதாவது வடமாகாணத்திற்கு 1872 மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் இதிலே பெருவாரியானது மன்னார் மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், வடமாகாணத்திலே அதிகமாக பாதிக்கப்பட்டது மன்னார் மாவட்டம் தான். இதற்கு காரணம் மல்வத்தோயா மிக பெருமளவிலே பெருக்கெடுத்தோடியது. கட்டுக்கரை குளம் சார்ந்த பகுதிகள், அதனை சூழ உள்ள பகுதிகள் எல்லாம் கடும் பாதிப்புக்கு உட்பட்டிருந்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே அதற்காக 954 மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் யாழ்ப்பாணத்துக்கு 365 மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏனைய மாவட்டங்களுக்கு 200 மில்லியன்களுக்கு உட்பட்ட, அதாவது இந்த முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா போன்ற மாவட்டங்களுக்கு 200 மில்லியன்களுக்கு உட்பட்ட நிதி தான் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எல்லா மாவட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நகர்வு அரசாங்கம் எப்படி மேற்கொள்ளப் போகின்றது என்பதை. அதோடு புலம்பெயர்ந்த மக்கள், புலம்பெயர் தமிழர்களும் இந்த விடயத்திற்கு அரசாங்கத்திற்கு மிக பெரும் உதவிகளை வழங்கி வருகின்றார்கள் என்ற விடயத்தை அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற தமிழர்கள் பலர் நிதியுதவி வழங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதை என்னிடமும் எடுத்துச் சொல்கின்றார்கள். நிதியுதவி வழங்குவதற்கான எப்படி அதனை கொடுப்பது என்பது தொடர்பாகவும் தன்னிடம் உரையாடுவதாக சொல்லியிருந்தார் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களும். பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கை மீளுமா என்பதை. மீண்டே ஆக வேண்டும். எல்லோருடைய எதிர்பார்ப்பும் எல்லோருடைய வேண்டுதலும் அதுவாகவே இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.